மீண்டும் சர்ரென உயர்ந்த தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு எவ்வளவு உயர்ந்தது தெரியுமா? தங்கத்தின் விலை சமீபத்தில் அதிரடியாக குறைந்தது மீண்டும் உயர்ந்துள்ளது. அந்த வகையில் கடந்த 10 நாட்களாக குறைந்து வந்த தங்கத்தின் விலையானது நேற்றும் இன்றும் அதிகரித்துள்ளது. தங்கத்தின் விலையானது ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து வந்த நிலையில் கடந்த 10 நாட்களாக அதிரடியாக குறைய தொடங்கியது. சவரனுக்கு 4200 ரூபாய் வரை குறைந்ததால் இதுதான் நல்ல சான்ஸ் என மக்கள் தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கினர். நகைக்கடைகளில் கூட்டம் அலைமோதியது. குறிப்பாக தங்கத்தில் முதலீடு செய்தால் எப்போதும் நஷ்டம் ஏற்படாது. எனவே மக்கள் அதிகளவு தங்கத்தில் முதலீடு செய்வதும் வருகிறார்கள். மேலும் தங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால சேமிப்பிற்காகவும் திருமணம் மற்றும் விசேஷ நாட்களில் அணிவதற்காகவும் தங்கத்தை அதிக அளவிலும் வாங்குகின்றனர். உலகத்திலேயே தங்கத்தை அதிகளவு வாங்கி குவிக்கும் நாடு இந்தியாவாகவும் அந்த வகையில் நாளுக்கு நாள் டன் கணக்கில் தங்கம் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் தங்கத்தின் விலையும் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு ஒரு சவரன் தங்கம் 10,000 ரூபாய்க்கு விற்பனையும் செய்யப்பட்டது. தற்பொழுது 14 ஆண்டுகளில் ஒரு சவரன் தங்கம் 60,000 ரூபாய் என்ற உச்சத்தை தொட்டது. இந்த தங்கத்தின் விலையானது வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் ஒரு சவரன் 1 லட்சம் முதல் 2 லட்சம் என இமாலய இலக்கை இன்னும் சில ஆண்டுகளில் தொடும் என்று கூறப்படுகிறது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் தங்கத்தின் விலையானது சர்ரென இறங்கியது. கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி ஒரு சவரன் 59,640 ரூபாய் உச்சபட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் தங்கத்தின் விலையானது நாளுக்கு நாள் சரிந்தது. 2 வாரத்தில் ஒரு சவரன் 4000 ரூபாய் வரை குறைந்தது. இந்த விலை குறைவதற்கு பல காரணங்களும் கூறப்பட்டது. அந்த வகையில் அமெரிக்க தேர்தல் முடிவின் காரணமாக விலை குறைந்துள்ளதாக கூறப்பட்டது. மேலும் ரூபாய் மதிப்பும் டாலருக்கு நிகரான தொடர் சரிவதை அடுத்து தங்கம் விலைகள் சரிவு கண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குறைவானது ஒரு சில வாரங்களுக்கு நீடிக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் திடீரென நேற்று தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்து பொதுமக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளது. அந்த வகையில் கிராம் ஒன்றுக்கு 60 ரூபாயை உயர்ந்து 6,995 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. 22 கேரட் கொண்ட ஒரு சவரன் தங்கத்திற்கு 480 ரூபாய் உயர்ந்து 55,960 ரூபாய்க்கு விற்பனையும் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று கிராமுக்கு 70 ரூபாய் உயர்ந்து 7,065 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதன்படி ஒரு சவரனுக்கு 560 ரூபாய் உயர்ந்து 56,520 ரூபாய்க்கு விற்பனையும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.